அதான் மக்களே, இன்னைக்கு என்ன விளாகுன்னு பாத்தீங்கன்னா, இந்த முழு கோழி வந்து நம்ம தந்தூரி தான் போட போறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி யூஸ் பண்ண வேண்டிய நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? இன்னைக்கு ஒரு புடி
வாங்க எல்லாரும் சமைக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் தந்தூரி பார்த்தீங்கன்னா மசாலா ரெடி பண்ண போறோம். அது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தயிர் வந்து பிரிச்சு கொஞ்சமா ஊத்திக்கலாம், சரிங்களா? ஒண்ணு கத்தி ஏத்துக்குது.
சைடர் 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 அருடா காய்ஸ், தயிர் ஊத்துறோம்.
போதும் போதும், வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டா மிளகாத்தூள் கொட்டிக்கலாம். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெப்பர், மிளகுத்தூள் வந்து வந்து இடிச்சு இடிச்சு வைக்கலாம் தான் பார்த்தோன்னா வந்து கடையில் வாங்கியாச்சு, அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக, ரொம்ப சேர்த்தோம்னா. ஓட்ட போகிறோம் பெருசாக போடணும். போட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேசரி பவுடர், கலருக்கு வந்து கேசரி பவுடர் வந்து ரெட் கலர் சேர்த்துக்கிறோம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெமனுக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் புளிஞ்சு விட்டுறலாம்.
மசாலா பத்துமாண்ணா?
வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கலக்கிடலாம். தயிர் ரொம்ப ஊற்றணும் நல்லா.
எப்போ கோழி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும்.
மசாலா சத்தியமா பத்தாது.
தயிர் தேவையான அளவு.
இப்போ நான் கட் பண்ணிட்டோம். அதுக்கான பண்ணு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
பார்த்தீங்கன்னா வந்து மசாலா கலக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு மேலே நல்லா எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம உப்பு வந்து எவ்வளோ தேவை போடுறோம். போடு போடு, இன்னும் போடு. என்ன உப்பு நீ போடல?
போடு, உப்பு கிட்ட கடிக்கும் போது
போடு போடு, பார்த்துக்கலாம்.
போதுண்ணா எப்பா.
பார்த்துக்கலாம்.
போ போதும்.
என்ன யார் மேலே
உப்பு போட்டாச்சு. நல்லா பிசைஞ்சுவாங்க.
மொத மொத நீ தான் சாப்பிட போற, எங்க பிரச்சனையே இல்லை.
நீ வாசம் அடிக்குதுடா.
அதான்டா சூப்பரா இருக்கும். பெப்பர் பெப்பர்
இங்க
வாசம் வருது.
பெப்பர் பெப்பர் பெப்பர்லாம் போடலாம்.
சூப்பரா இருக்கு.
இது கட் பண்ற போதுடா. இப்ப
காய்ஸ், கோழி grill chicken ரெடி பண்றோம்.
பத்தாய்க்கலாம்.
இப்பயும் பார்த்து குச்சி ஒரு 4 குச்சி தான் இருக்கு, பாத்துக்கலாம்.
சரணா
பாத்தீங்கன்னா அது grill chicken கங்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம், சரிங்களா?
பாத்துக்கலாமா?
இருடா.
ஏ போதும், அனுப்பிச்சுடுறது மரம் எரிக்கலாம்டா.
இல்ல ஒண்ணே ஒண்ணா சரணா.
இது
ஃபர்ஸ்டே சொல்ல முடியாது.
போற குச்சி போடுறோம் மத்த கண்டா.
சரணா
ஏன் அது பிடிச்ச வரைக்கும் வீட்டுக்கு போகணும், பரவாயில்லையா? பெட்ரோல் வீட்டுக்கு போயிட்டு வரணும், அதுக்கு வண்டி தேவைப்படும். அதுக்கு அந்த செலவு பண்ணிட்டு பிறகு இங்கே.
தேவையில்ல, எங்க அப்பா செருப்பு அடிப்பாரு. எங்கடா 50 ரூபா பெட்ரோல் வாங்கணும்? அப்பா சூப்பரா.
வீடு பிரியா?
So your eyes.
ஏய் நல்லா காஞ்ச குச்சிலாம் மேலே வைங்கடா, அப்பதான் பிடிக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசாலா ரெடி பண்ணியாச்சு. அது பார்த்தீங்கன்னா கோழி வந்து ஃபுல்லாக தொடவிடலாம். இப்போ நம்ம கோழி எடுக்கிறோம்.
தடவிடலாம்.
வந்து
எடுத்து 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 எடுத்து
கண்ணனா ஃபர்ஸ்ட் கழுவுனியா கோழிய?
என்னது கோழி கழுவுனீங்களாடா? போய் கழுவிட்டு வாங்கடா போங்கடா.
கோழி தின்னோன்னு எல்லாரும் ஜாம்பி வருவாங்க.
அது மாதிரி தான் நான் சுத்த போறேன்னு நினைக்கிறேன்.
எல்லா பக்கமும் உள்ள உள்ள
அது கூட ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. நீ எது ஏதோ போட்டு பண்ற.
கோழி வந்து மசாலா தொடங்கியாச்சு. இப்போ நான் பார்க்கலாம் கோழி எப்படி இருக்குன்னு.
நான் இதுதான் பண்றேன், இப்ப அப்படிதான் ஆக போகுது.
10 நிமிஷம் 5 நிமிஷமாட்ட ஊற வச்சுக்கோங்க, அப்பதான் கோழி நல்லா இருக்கும். அப்படியே போட்டீங்கன்னா அப்புறம்
ஏய் நீங்க வீட்டுல பண்ணுங்க, காட்டுல பண்ணாதீங்க.
நாங்க என்டர்டைன்மெண்ட்
உள்ளேலாம் தொடவும்டா.
இப்ப நம்ம எங்க பண்ணிட்டு இருக்கிறோம்?
காட்டுக்குள்ள
நாங்க வந்து என்டர்டைன்மெண்ட்கோசரம் காட்டுக்குள்ள பண்றோம்.
கோழி சூத்தெல்லாம் உள்ள தொடங்கிக்கலாம்.
கோழி உள்ள உள்ள விட்டுவாங்க.
அப்படி கொண்டு வந்துருக்கீங்க.
கோழி தொங்க விட்டுருந்தா தூக்கிட்டு வந்துட்டோம் நாங்க பாட்டுக்கு.
ஏய் உர்றா வெந்த மாதிரி பிச்சு போட்டுடலாம்டா. ஏன்டா வெந்ததுக்கு அப்புறம் பிச்சு, ஏய் வெந்ததுக்கு அப்புறம் பிச்சு போட்டுடலாம்டா.
இது மட்டும் அறுத்தா போதும்.
நீ
திருப்புடா.
நான் உள்ளலாம் நல்லா அப்புனா மசாலா.
ஏய் ஆமாடா, உள்ள அப்புடா.
உள்ள அப்பிலாம்டா இருங்கடா, ஏன்டா
நான் உள்ள கொத்தமல்லி போட முடியுமா?
கண்ணனா
ஏய் ஆமா, கொத்தமல்லி எல்லாம் போடுவாங்க உள்ள.
இருந்தா எடுத்துட்டு வாங்கடா, போட்டுக்கலாம்.
Guys, முழு கோழி இப்படி அரை மணி நேரம் மேரினேட் பண்ணி எடுத்து போய் கிரில் வைக்க போறோம். வாங்க கிரில் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். சம சமசா சமைக்கிறோம், ருசியா ருசிக்கிறோம்.
காய்ஸ் பாத்துவாங்க, இது கொஞ்சம் காட்டுக்கு நன்றியா இருக்காங்க.
சுட சுட சமைக்கிறோம், ருசியா ருசிக்கிறோம்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் இப்படி வச்சு அப்போ வேற
அந்த எஜ்ஜில போடுறா நீ பக்கத்துல தான் ஏன்டா மனோஜ், அது அப்படியே கையில வச்சுக்கோ.
நல்லா முடிஞ்சிருங்க. என்ன வளைஞ்சு வருவா கட் பண்ணி வீடியோ கட் பண்ணி வீடியோ நம்மளாம் போன வாங்க, நான் கொண்டு கூட்டுறா.
இது எப்ப எப்ப பத்தி எப்ப
ஏ அடியில வேணா விட்டுட்டு போய் அது எரி
ஊது நாடு
நான் இன்னொரு மைக் கொண்டு கொடுத்துறேன்.
ஊது விட்டா அந்த இதெல்லாம்
நான் சரணா
நல்லா ஹைட்டா கொஞ்சம் போடுறா, ஹைட்டா கொஞ்சம் போடுறா, கொஞ்சம்
பரவாயில்லையா?
ஏ
போடுறா.
இன்னொரு மைக் கொண்டு வந்து கொடுத்துறேன்.
இல்ல நான் கோழி எடுங்க, நான் ஊதுறேனா?
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃபுல்லாக இது பண்ணுது மைக்கு ரிசீவர் கையில்.
அது ஒட்டிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோழி நம்ம வந்து பிடிக்கிறோம்.
ஒட்டிட்டு போற எடுத்து விட்டுலாம்டா.
ஏன்னா கவ வச்சு வச்சிருக்கலாம். இப்போ அதனால இப்போ குழி பறக்க முடியலைங்க, அதனால வைக்கல. நாங்கள் பிடிச்சிக்கிறோம். ஏன்னா ஆளுங்க இருக்கிறாங்களே, அதனால வந்து நம்ம பிடிக்கிறோம். கோழி பண்ணி இந்த மாதிரி ஒரு மணி நேரம் மட்டும் நம்ம வேக விடணும். அப்போதான் நல்லா இதாகும். ஒரு சைடு நம்ம வந்து வேக விடலாம்.
நான் நெருப்பு வந்தா பிரச்சனை இல்லையா?
இது பிரச்சனை இல்லை. பத்து வை.
ஊதுங்கடா இவ்வளோ அள்ளிக்கிது போடுங்கடா அதிகம்.
சரி, ஊதாடா, ஏன்டா அந்த இதுல ஒட்டுதுடா, ஊதாதடா, கம்முனுடா.
ஏய் எனக்கு கையெல்லாம் எரியுதுடா. ஏ ஒட்டிட்டு போதுடா, அது எடுத்துக்கலாம்டா. அது சாம்பல் தான் எடுத்துக்கலாம்டா.
இது
வெயினா கீழே அவள
நான் வெயில கொஞ்சம் கீழே
ஏய் தீஞ்சு போயிருண்டா.
தீஞ்சா வரேன். சூப்பரா இருக்கணும் தீஞ்சா.
ம்
ஆனால்
எப்படி எங்க இன்னொரு கிரில் பத்தியா இல்லையா? எப்படி
நான் கொஞ்சம்
ஆனால் காய்ச்சலுங்க பயங்கரமா சுடுது.
கீழே இருக்கணும். நான் சரண், நான் கோழிய
காய்ஸ் நீங்களும் செஞ்சு பாருங்க வீட்டுல மறக்காம.
வீட்டில் செய்யுங்க, காட்டில் செய்யாதீங்க.
காட்டு முன்னாடி பஸ்ல போட்டுட்டு இல்ல.
நமக்கு வந்து வெயிட்டு
ஏய் திருவிட்டே இருக்கா, நான் உளுந்துருந்தா பொத்துன்னு ஒரு செஞ்சு ஆச்சி ஆயிருந்தேன். ஏ
ரொம்ப ஊதி விடாதடா.
கீழே இருக்கணும். நான் சரண், நான் கொஞ்சம் கீழே இருக்கேன் வந்து.
கண்ணெல்லாம் போட்டு தீக்கிறான்டா. கபடி கபால்
என்னடா பண்ணா?
போட்டு காய்ஸ் கோழி நல்லா வேவுது.
ஊதுற கிஷோர் வந்து ஊதுறா.
அப்படியே நீங்களும் அப்படியே ஊது விட்டுருங்க. கோழி பாருங்க நல்லா காஞ்சி போச்சு.
பண்ணணும்டா.
நான் எண்ணெய் ஊத்துனா தானே அது இதாகும்.
ஆமாண்டா, எண்ணெய் மேல ஊத்துண்டா, அப்பதான் நல்லா வேகும். போய் பாக்குறேன், வா பார்க்கலாம் எவ்வளவு வேணும்.
அப்படி அம்மா என்ன கண்டுபிடிச்சோன்னு சொல்றேன்.
அப்புறம் அது சொல்லு மேல
சரி நல்லா கீழே இருக்கு.
விட்டுக்கிட்டு தொலைஞ்சா மனுஷன் விட்டுட்டாங்கன்னா சொல்றேன். நீ பாட்டு சப்போர்ட் பண்ணிட்டு அவ்வளவுதான்.
பண்ணியா இங்க
பாத்தீங்கன்னா வந்து நம்ம கோழிக்கு மசாஜ் பண்ணி விடுறோம். மசாஜ்.
எண்ணெய் பூஜை பண்றதா? ஆயுத பூஜையா எண்ணெய் பூஜை. ஆனாதான் கோழி நல்லா குழு குழுன்னு வேகும்.
கையெல்லாம்
எண்ணெய் அதே சைடுல எங்கால் வேஸ்ட் பண்றாரு. எங்கால் எண்ணெய் விலையை மட்டும்
என்ன கொடுத்தா செருப்பு அடிக்கணும்.
எலும்புகளாம் தலையை தடவி விடணா.
உங்க ஊர்ல எண்ணெய் விலையை கோழி விலையை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
எங்க ஊர்ல கோழி விலை பாத்தீங்கன்னா 650 ரூபா நாட்டுக்கோழி வேற. எண்ணெய் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 450 ரூபா.
திருப்பு திருப்பு திருப்புடா, இந்த பக்கம் திருப்புடா, திருப்புடா திருப்புடா.
நீ ஒரு பக்கம் தீச்சே விட்டாங்கடா.
எங்கடா இது வரவே மாட்டேங்குதே.
தீச்சே விட்டானுங்க, அவ்வளவுதான் கோழி.
கீழே போட்டாங்க.
டே கீழே போட்டானுங்களாமா.
கீழே போட்டு
ஆனா ரொம்ப ஓட்டிட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப ஓட்டிட்டு இருந்தானே கீழே.
ஒரே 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 சாதிக்கிற பத்தியா?
ரொம்ப கீழே விட்டான்.
அனல் காய்ச்சதுங்க.
கை சுட்டு பிடிச்சவனுக்கு அப்படியே அப்படியே கொஞ்சம் கீழே இருக்குண்ணா, கீழே இருக்கான்.
யாரு
இந்த பக்கம் என்னடா ஓட்ட விழுந்துருச்சு.
வெந்துருச்சுடா வெந்துருச்சுடா.
ஓட்ட விழுந்துச்சு.
காய்ஸ், கோழி வெந்துருது தெரியுது உங்களுக்கா?
இந்த எண்ணெய் தர இடத்துல பாருங்க.
பச்சை தின்னு வாடா வாய்க்கால் வாங்கடா.
ஏய் ஈரல நீ,
இப்படி வாட்டி
ஏய் வெயில ஈரல
ஏய், எப்படி வாட்டி இருக்கு பாரு.
பாரு எப்படி தீது பாத்தியா? அனல் எண்ணெய் தீது பாரு. அது சொன்ன எங்கடா கேக்குறீங்க எல்லாம்.
ஏய் நீ ஒரு பக்கம் வெயிடா ஃபர்ஸ்ட்.
சரணா உன் கையில தான் நீ ஈரத்தீங்கன்னா தட்டி விட்டுறாம இரு.
ஏய் எப்படி குண்டு சைடு அந்தாண்ட போச்சு, அப்படியே கை மாத்தி விட்டீங்க பாத்தியா? அந்த மாதிரி நீளமா இருந்துச்சுடாடே.
இந்த பக்கம் சுட்டு விடாம இருக்குது. அந்த பக்கம் அடியில குச்சி அப்படியே வந்தா அடியில் இங்க உள்ள சென்டர்ல விடுறா, அந்த விடுறா.
அதெல்லாம் மொள ரொம்ப இதா இது போயிருண்டா.
ஏய் போடுறா போடுறா நீ
கோழி மேல
தூட தூட தூட.
நம்ம ரெண்டு பேரும் எந்திரிச்சு ஓடைக்க போறானுங்க பாரு இப்ப.
ஸ்மோக் இதாங்க ஸ்மோக் சிக்கன். எங்க நாட்டு முறையில செய்யற ஸ்மோக் சிக்கன். ஸ்மோக்ல வேடு அப்புறம்
தூக்கி போடுறா, ஸ்மோக்ல இருக்காதா. அது மாதிரி திங்கவே முடியாது அந்த இடம்.
இது திங்க முடியாது பாரு.
எந்த ஒரு மணி நேரம் என்ன சொல்றீங்க?
ஒன் சைடா வச்சா பாரு, திருப்பி வச்சுட்டு இருக்கிறான்.
இப்படி இருந்தாங்க அடியில கிடந்தது பாரு.
போய் வந்துருச்சு வர்றான்.
அந்த அடியில வேக வேலை ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல வேக வச்சிடலாம்.
வேந்துவேடா பச்சடா.
ஏ உள்ள விட்டு ஆட்டுங்கடா. டேய் ஏதோ குச்சி விட்டு பண்ணுங்கடா. எதுக்குடா அவனை சும்மா நிக்க வச்சிருக்கோம்? அதெல்லாம் வாரி வாரி போடுங்கடா.
அந்த குச்சி கொடு, அந்த குச்சி கொடு, அந்த குச்சி அம்சம் கொடு, அது கொடு.
ஏய் நபுறா
கோழினா கோழினா அப்படியே
அந்த குச்சி ஈரல விட்டுண்டா.
வாடா கோழி பத்தி தெரியாது பாரு.
டேய் ஈரல சாப்பிடலாம்டா.
அந்த குச்சி பாரு உடச்சே போட்டானுங்கடா.
கோழி பத்தி
டேய் வெள்ளை குச்சி ஏன்டா உடைச்சீங்க?
இவனா இவன் உடைச்சது.
நான் உடச்சனா
நீ உடைச்சதான்.
இந்த கோழி பத்தி ஒரு டிங் எடுத்தா திருப்படா சாப்பிடு. டேய் டேய் டேய்
எனக்கு ஒரு ஈழ கொடுக்குறீங்க.
இருக்கிறது ரெண்டு தான், ஏழு ஏழு வச்சுக்க.
பேரெல்லாம் இல்ல,
திருப்படா திருப்படா டப்பு டப்பு திருப்பிட்டே
உள்ள
எங்கடா சொருவே முடியலடா.
ஏன்னா இப்படிதானே வேகணும்.
உன் கையு
ஏ ஒவ்வொரு சருவுடா, அப்படி சருவார பிஞ்சு விழுந்துரும்.
சார் திருப்படா எங்க பாத்துட்டு யாரா நீ எல்லாம் கூப்பிடவே கூடாதுடா.
எல்லாம் நீ வீடியோ
ஆ பிஞ்சுக்கிட்டு வாடா. பிஞ்சுக்கிட்டு பிஞ்சு விட்டாங்க போ.
எங்கடா?
அவ்வளவுதாங்க.
கால் இருந்து கட்டின காலு
நான் திருப்பி இல்லாத ஒரு பக்கமே வேக விட திருப்பினா வேக முடிஞ்சுது, அவ்வளவுதான் கோழி.
எங்க சரண் யூடியூபர் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு.
இப்படியே ஒண்ணு
திரும்புடா திரும்புடா திரும்புடா.
திருப்பினா வேக முடிஞ்சது. ஏன்னா திருப்பினா அது கம்மிட்டு வந்துடும்.
ஏ திரும்ப எல்லாம் உளுந்துருண்டா. ஏ முதல்ல நீ தீதுடா, முதல்ல எடுங்கடா.
Grill chicken grill grill grill
இந்த எர்ரடி ஒரு கயிறு தான் கட்டு.
நீ எடுடா, அம்சம் எடுடா, இருந்தா எடுத்துட்டு வாங்க முதல்ல.
no need.
போட்டு நெருப்புக்குள்ள தேங்காய் சுடுற மாதிரி.
மீன் பண்ணுவது இவன் எப்படி
என்னைக்கு ஒரு புது
அதனால தந்தூரி செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து கையில இருந்து விற்கிறாங்க. டேஸ்ட் எப்படிங்கன்னு பார்த்துடலாம். அது நம்ம ரொம்ப இதாகி போச்சுங்க. ரொம்ப நேரம் விட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 மணி நேரமா வந்துட்டு இருந்திருக்குது.
அப்பதான் இந்த மாதிரி கறி ஆகும்.
10 மணிக்கு ஆரம்பிச்சோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 2 மணி.
நல்லா வெந்திருக்குதுதா, இங்க பாருங்க, நல்லா வெந்திருக்குது.
நல்லா அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம்.
நல்லா அடிச்சு ஓயாக்குது.
மக்களே, இங்க பார்த்தீங்கன்னா வந்து டேஸ்ட் எப்படின்னு சொல்ல போறோம்.
நம்ம திங்க போறோம். டேஸ்ட் அப்படின்னு ரிவ்யூ பண்ண போறோம்.
சுடுதுங்க.
அம்மா எல்லாம் பிக்கிறாங்க பாரு.
டேய்
எங்கடா விற்கிறீங்க? இருங்கடா,
உனக்குடா.
இங்க வந்துடுது.
சரணாதி என்னக்குடா அது? சரணாதி
சூப்பரா இருக்குங்க. நாக மகன் லைட்டாக தான்
நம்ம வரைக்கும் அதுக்காக
நாகம் பணம் எடுக்கலாம். அது
பிக்கு மிஸ்டம் பத்தி அப்படியே சரண.
இது மெதுவா தின்னுங்களா, ஏன்டா அவசியம்? ஏ
டேய் கையு நான் யா உன் பக்கம் இழுத்துக்கிறீங்க வைய.
அடிச்சுக்க.
டேய்
இது கூட யாரு எத்தனை மெதுவா இருக்குல்ல, ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? அது ஏன் கேக்குறேன்.
பாரா
வேடா வேடா, என்ன எல்லாம் அவ்வளவுதான் நினைச்சிட்டு தின்னுக்கிறீங்களா எப்படி?
நான் வீடியோ ஆன்ல இருக்கிறேன், கம்மன்றேன் இல்ல, நான் ரிவெஞ்ச் பார்த்து சொல்றேன்.
டேய்
எனக்கு கொஞ்சம் கொடுங்கடா, எனக்கு கொஞ்சம்
வச்சு போயிடா, செத்து போயிடாதடா.
ம்
குடுடா.
டேய் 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 நான் பிக்கிற வெறும்.
வேடா வெட்டி போடுவேன். என்ன கறி உள்ள அப்படியே இருக்குடா, நீ வேற இல்லடா.
ஏ
நான் தான் சொல்றேன்ல, இங்கே தின்னு.
என்னடா மொள மொள போட்டுருக்க.
ஏடா ஏன்டா
ம்
பிரச்சனை இருந்துங்க.
நல்லா காய்ஸ்.
மசாலா பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ள இறங்கி டேஸ்ட் செம்மையா இருக்குதுங்க. அந்த பக்கம் திங்க முடியாதுன்னு தின்னுருக்காங்க மசாலா. கோழி அப்படி பிச்சை அடிச்சுட்டானுங்க.
மகள்
மகளே.
சூப்பரா இருக்கு மகளே.
அதே நம்ம தான் லெக் பீஸ் எடுத்து
வண்டி அங்க வாடா.
சூப்பரா இருக்குது.
நான் அவன் கடிச்சு வச்சிருந்தா.
பாத்தீங்கன்னா வந்து கோழி வந்து சூப்பரா இருக்குது. அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைம் என்ன சமைக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இதோட விளாக முடிச்சுக்கலாம். உங்களை வந்து விடைபெறுவது gulu gulu vlogs. மக்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்
பாய் கைஸ், சூப்பரா இருக்கு.
பாய்.
சூப்பரா இருக்கு கைஸ்.
அல்டிமேட்டா.
நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. வாய்க்கல்ல தான் கரு.
பாய்.